நவம்பர் பதினான்கு குழந்தைகள் தின விழா. இப்பூவுலகை ரசிக்க வந்த புதுப்பூக்களே, செவிச்செல்வம் தேடும் பள்ளிக்கூட சிறார்களே, புழுதி பறக்கும் வீதியில் புயல் வேக ஓட்டம் எடுப்பீர்கள். புத்தகப்பை சுமைகளை புது சுகமாய் ரசிப்பீர்கள். ஆள்காட்டி விரல் பிடித்தால் அகரத்தை எழுதிடுவீர்கள். சிப்பிக்குள் ஒளிந்திருக்கும் முத்துக்கள் போல் புன்னகை செய்திடுவீர்கள். உங்கள் சிரிப்பின் சிதறல்களால் கவலை மறந்து நூற்றாண்டுகள் வாழலாம். பூந்தோட்டத்தில் உள்ள மொட்டுக்களே, ரோஜா மலரை மார்போடு சூடிய ஆசிய ஜோதியின் அன்பு சிறார்களே, இனிய சொல்லை பேசிட வேண்டும், இயன்றவரை அடுத்தவர்க்கு உதவிட வேண்டும், கனிவு கொண்ட நெஞ்சம் வேண்டும், கருணை ஒளி கண்களில் பொங்கிட வேண்டும், தாய் தந்தையரை என்றும் போற்றிடல் வேண்டும், தாய் நாட்டின் சிறப்பினை காத்திட வேண்டும், விழுந்து எழும் வீரம் கொண்டிட வேண்டும், விடாமுயற்சியாய் உலகம் வென்றிட வேண்டும், அகத்தினில் ஒளியினை ஏற்றிட வேண்டும். இந்நன்னாளிலே அனைத்து செல்வங்களும் பெற்று ஆனந்தமாய் வாழ வாழ்த்துகிறேன்.